எல்லாத்துக்கும் வணக்கங்க. கடந்த வாரம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருக்கு ரெண்டு பேர் பெருந்தலைவர்கள் வந்துட்டு போனாங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்துட்டு போனாங்க. திரு ராகுல் காந்தி அவர்களும் வந்துட்டு போயிருந்தாங்க. இந்த இந்த இரண்டு பேர்ல வந்து அதிகப்படியாக மக்களை வந்து யார் கவர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னை பொறுத்தளவுக்கு திரு ராகுல் காந்தி அவர்கள் தான் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நேற்று அவர் வந்து கோயம்புத்தூருக்கு வந்ததாகட்டும், அவர் வந்து இடையில வந்து ஸ்வீட் வாங்குற வாங்கினதாகட்டும், பேரிகேடு வந்து ஜம்ப் பண்ணி வந்ததாகட்டும், நான் வந்து அண்ணனுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி போட்டு திரு க ஸ்டாலின் அவர்களுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு போனதாகட்டும், கண்டிப்பாக வந்து கோயம்புத்தூர் மக்களோட ம மனதை வந்து அவர் கவர்ந்துட்டாரு அப்படிங்கிறத இந்த நேரத்தில் நிதர்சனமான உண்மை. ஏன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட நேற்று நடந்த ராகுல் காந்தி அவர்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் மேலே கலந்துருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் ஆர்வமும் போய் கலந்துட்டாங்க. திரு ராகுல் காந்தி என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறது வந்து கேட்டாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க அவர் திரு ராகுல் காந்தி பேசும்போதே பார்த்தீங்கன்னா பொதுவாக அவர் இங்கிலீஷ்லேயே பேசும்போதே பார்த்தீங்கன்னா கைதட்டல் வந்து நிறைய வந்துச்சு மக்களுக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் பேசுறது வந்து எளிமையாக பேசி மக்களை கவர்ந்தார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். நேற்று கோயம்புத்தூர்ல நான் அவர் வந்து நடந்த விதம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இளைஞர்களுக்கு வந்து கண்டிப்பாக கவர்ந்துச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வந்து கிட்டத்தட்ட இருபது வயசு உள்ள பசங்களே வந்து என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ராகுல் காந்தி வந்து ரொம்ப வந்து கோயம்புத்தூர் வந்து கலக்கு கலக்கிட்டாருமே அப்படிங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா அப்படின்னு கேட்டிங்கன்னா திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து வந்து இப்போ வந்து அவரோட பிரச்சாரத்தில் வந்து இந்தியாவுக்கு நாங்கள் வந்து இந்திய கூட்டணி வந்து ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக வந்து ஒரு பேசினார். கிட்டத்தட்ட ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது நிமிஷமாக பேசினார். பேசி அதில் அந்த பேச்சில் வந்து நாங்கள் என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக சொல்லியிருந்தார். அதில் வந்து முதல் முன்னுரிமையை வந்து நாங்கள் வந்து இந்தியாவில் வந்து இருக்கக்கூடிய நிலவக்கூடிய வேலை வேலையின்மை வந்து போக்குவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இந்த மாதிரி பல திட்டங்கள் வந்து அவர் ப்ராமிஸ் பண்ணார், சொன்னார். ஆனால் திரு மோடி அவர்கள் வந்து கோயம்புத்தூர் வந்து ரோட் ஷோ நடத்தினார், மேட்டுப்பாளையத்தில் வந்து மீட்டிங் போட்டு பே பேசினார். ஆனால் ரெண்டு மீட்டிங்லையுமே பார்த்தா வந்து பொதுவாக தான் அவர் பேசிட்டு போன மாதிரி தான் தெரியுதே ஒழிய, வருங்காலத்தில் வந்து நாங்கள் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாங்கள் என்னென்ன திட்டங்கள், கோயம்புத்தூருக்கு இந்த திட்டங்கள், இல்லை தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டங்கள் நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பற்றி ஒரு வார்த்தைங்கூட ஒரு சொன்ன மாதிரி தெரியல. ஏன்னா வந்து இப்போ இப்போ அட் ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆகட்டும் திருப்பூர் ஆகட்டும் ஜிஎஸ்டினால தொழிலெல்லாம் முடங்கி போய் பொருளாதாரமே ரொம்ப மோசமான சூழ்நிலை இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா வந்து சிறு குறு தொழில் முதல்ல பண்ணிட்டு இருந்தவங்களை வந்து ஜிஎஸ்டி பிரச்சனைலாம் அந்த தொழிலிருந்து வெளியே போய் சாதாரண ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய சூழ்நிலையில் இருக்கிறாங்க. அதே மாதிரி திருப்பூரும் பார்த்தீங்கன்னா பனியன் கம்பெனி தொழில் வந்து முடங்கி போயிருக்குது, சோமனூரும் முடங்கி போயிருக்கு. அப்போ இந்த ஒரு தொழில் முடக்கத்துக்கு மிக முக்கிய காரணம் ஜிஎஸ்டி தான். அந்த ஜிஎஸ்டி வந்து இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வந்து நாங்கள் நீக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி காங்கிரஸ் வந்து தன் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருச்சு. கண்டிப்பாக கோயம்புத்தூர் மக்களுக்கு வந்து இந்த ஒரு ஜிஎஸ்டி நீக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல செய்தியாக தான் இருக்கும் அப்படின்னு தான் நம்ம நினைக்கிறோம். ஏன்னா இது வந்து காங்கிரஸோட தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் கொடுத்துருச்சு. அதை தாண்டி அவரோட அந்த பொ- பொதுக்கூட்ட மேடையில் வந்து நாங்கள் எங்களுடைய இந்திய கூட்டணி வந்து ஆஹ், ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நாங்கள் என்னென்ன செய்வோம், தமிழ்நாட்டுக்கு நாங்கள் என்னென்ன செய்வோம் அப்படிங்கிறத பற்றி அவங்க காங்கிரஸ் கட்சி தன்னுடைய தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்ததெல்லாம் மறுபடியும் எடுத்து சொன்னார். தமிழ்நாட்டுக்கு வந்து நீட் தேர்வு விலக்கத்தை பற்றி அவர் சொன்னார், தமிழ் மொழியை பற்றி சொன்னார். இந்த மாதிரி அடுக்கடுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது நிமிஷம் பேசுனது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொடர்ந்து நான் ஸ்டாப்பாக வந்து அஹ், கருத்துக்கள் வந்து சொல்லிகிட்டே இருந்தார். நிறைய திட்டங்களை சொன்னார். மக்களுக்கு வந்து புரிஞ்சிச்சு. நாட்டில் வந்து திரு ராகுல் காந்தி அவர்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு இமேஜ் இருக்குது அப்படிங்கிறது வந்து கண்கூட உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் பேர் வந்து நேற்று நடந்த பொதுக்கூட்டத்துக்கு வந்திருக்காங்க. அதே மாதிரி நெல்லையில் நடந்த பொதுக்கூட்டத்துக்கும் ஒரு நல்ல கூட்டம் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம டிவி பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா அவர் வந்து உண்மையா இருக்கிற மாதிரி தான் தெரியுது. காங்கிரஸ் க- கட்சி தன்னுடைய கடந்த கால தவறெல்லாம் வந்து ஆஹ், திருத்திக்கும் அப்படின்னு தான் ஆஹ், திரு ராகுல் காந்தியோட செயல்பாடு வந்து காமிக்குது. இப்ப இந்திய கூட்டணி ஆட்சிக்கு வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக வந்தாருன்னா கண்டிப்பா இந்தியா வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படிங்கிறதுல வந்து எந்த அளவுக்கு சந்தேகமும் இல்லை. ஆஹ் ஏன்னா வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் உண்மையாக தான் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆஹ் இது வந்து திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து பிரச்சாரம் பண்ண ஒரு ஸ்டைலு. இதுக்கு ஆப்போசிட்டா பார்த்தீங்கன்னா திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து ரெண்டு டைம் கோயம்புத்தூருக்கு வந்தாரு. பொதுவாக வந்தாரு, பேசினாரு, கிளம்பிட்டாரு. இப்படி இருந்துச்சுன்னா வந்து எப்படிங்கிறது தெரியல. வாக்காளர்கள் வந்து கண்டிப்பா ரெண்டு தலைவர்களோட வந்து அஹ், பிரச்சாரத்தை வந்து கண்டிப்பா பார்த்துருப்பீங்க. இதுல வந்து யாரோடைய எந்த தலைவரோட பிரச்சாரம் வந்து நம்மளை அஹ், நெஞ்ச தொட்ட மாதிரி இருந்துச்சு, உண்மையா இருந்துச்சு அப்படிங்கிறது வந்து கண்டிப்பா மக்களுக்கே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆஹ் அதனால வரக்கூடிய தேர்தலில் வந்து வந்து கண்டிப்பா வந்து பொதுமக்களாகிய நீங்கள் வந்து யாருக்கு ஓட்டு போடலாம்னு முடிவு பண்ணியிருப்பீங்க. கண்டி கண்டிப்பா இந்திய ஜனநாயகத்தை வந்து யாரு காப்பாற்ற போறாங்களோ, யா- எந்த ஆட்சி வந்துச்சுன்னா எல்லா மக்களுமே அமைதியா நல்லபடியா தொழில் பண்ணி முன்னேறலாம் அப்படிங்கிற சூழ்நிலை உருவாக்குறாங்களோ அந்த கட்சிக்கு கண்டிப்பா நீங்க வா வாக்களிக்கணும் அப்படிங்கிறது ஆஹ் இந்த நேரத்தில் நாங்கள் கே கேட்டுக்கிறோம். இளைஞர்கள்லாம் வந்து கண்டிப்பாக வந்து ஓட்டு போடணும். உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. ஏன்னா வந்து இது வந்து இந்த இந்த நடக்கக்கூடிய தேர்தல் வந்து மிக முக்கியமான காலகட்டத்தில் நடக்கக்கூடிய தேர்தல்னால எல்லா இளைஞர்களும் வந்து கண்டிப்பாக உங்க உங்களுடைய அஹ், வாக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் போடணும். நீங்கள் எந்த கட்சிக்கு போடுறீங்களோ அது இல்லை, ஆனால் வந்து கண்டிப்பாக வந்து வாக்கு செலுத்துறது அப்படிங்கிறது வந்து மிக முக்கியமானது. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வ- வருகிற பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நடக்கக்கூடிய ச- பாராளுமன்ற தேர்தலை வந்து உங்களுடைய வாக்குரிமையை செலுத்துங்க. வீடியோவில் தெரிவித்த எங்களுடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுடைய வீடியோவை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் வணக்கம்.